வீதி ஃபுல்லாக மணக்கிற மாதிரி தரமான வெஜிடபிள் பிரியாணி தாங்க இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் சொல்கிற இந்த மெத்தடில் இந்த பிரியாணி செஞ்சு பாருங்கள். இந்த பிரியாணி டேஸ்ட்டுக்கு குக்கரில் இருக்கிற சோறு எல்லாமே காலி ஆயிரும். வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்துடலாம். குக்கரில் கடலெண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கிராம்பு, பட்டை, ஏலக்காய், ரோஜா இலை, அன்னாச்சி பூ, பிரியாணி இலை எல்லாம் சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயத்தை நீட்டாக வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்தி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா தான் வதங்கட்டும். இது கூட பச்சை மிளகாய் 4 சேர்த்திக்கங்க. கருவேப்பிலை நல்லா கிளறி விட்டுருங்க. பட்டை சோம்பு ரெண்டையும் இடிக்கல் இடித்து சேர்த்திக்கலாங்க. இஞ்சி பூண்டையும் இடிக்கல் இடித்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. கூடவே தக்காளி பீஸ் பீஸாக கட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுருங்க. இது கூட கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு எல்லாம் பீஸ் பீஸாக கட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுடலாங்க. கூடவே சோயா பீன்ஸையும் உள்ளே சேர்த்திக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. இது கூட புதினா இலையை நல்லா சுத்தமாக கழுவி உள்ளே சேர்த்திக்கலாங்க. ஒரு கிளறி கிளறி விட்டுடலாங்க. மல்லித்தூளும் சேர்த்திக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. கூடவே தயிர் சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம். இது கூட பிரியாணி மசாலாவை மேலாப்பில் போட்டுடலாங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க. மிளகாத்தூள், ஒரு அரை லெமன் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாங்க. இன்றைக்கி 3 டம்ளர் அரிசியில் தாங்க இந்த குக்கர் பிரியாணி செய்ய போகிறோம். அரிசி சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. உள்ளே சேர்த்திக்கலாம். உள்ளே சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. 3 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. கூடவே கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து கிளறி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இது லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை போட்டு மூடி வச்சுருங்க. 2 விசில் விட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான தரமான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. பிரியாணி கூட சேர்த்துன வெஜிடபிள் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், சாப்பிடாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக சாப்பிட்டுக்குவாங்க. பிரியாணியோட டேஸ்ட்டு சொல்ல வேண்டியது இல்லைங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேர் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.